கடந்த நாட்கள்ல ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி தமிழ்நாட்டை மிரட்டியதை நம்ம பார்த்தோம். நிறைய இடங்கள்ல தென் மாவட்டங்கள்ல, டெல்டாவில், அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்னு ஒரு இடம் கூட தமிழ்நாட்டில் விடாம எல்லா இடத்துலையும் கனமழையும் மிக கனமழையுமாக புரட்டி போட்டது. நிறைய மாவட்டத்தில் பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரே நாளில் பதிவானதை நம்ம பார்த்தோம். அப்போ இந்த புயல் எப்படிங்க இருக்கும்? இதுவும் அதே மாதிரி தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் வரைக்கும் அதிக மழை பொழிவை ஏற்படுத்துமா அப்படின்னு பலரும் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்படுது. எல்லாருமே நீங்க மறக்காம லைக் பண்ணணும். ஏன்னா நீங்க லைக் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல வானிலை அறிக்கை குறித்து நம்ம இன்னும் தெளிவான தகவல்கள் கொடுக்க முடியும். அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எந்த தேதியில மழைக்கான வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இந்த புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான சில வாய்ப்புகள் இருக்கு. அதையும் நம்ம எந்தெந்த தேதிகள்ல மழைக்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிறத குறித்தும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் வரக்கூடிய நாட்களில் இந்த புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா உருவாகிறோம், மிரட்ட போகுது. வரக்கூடிய திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமையில நமக்கு அதிக மழை வாய்ப்புகள் தமிழக கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். இந்த புயலுக்கு பெயர் மோந்தா புயல் அப்படின்னு வைப்பாங்க. தாய்லாந்து நாட்டில் பரிந்துரைக்கப்பட்ட பெயர் தான் இந்த மோந்தா. யாருங்க இந்த பேர் வச்சது, என்ன பேருங்க இது அப்படிலாம் கமெண்ட்ஸ்ல நிறைய வந்துட்டு இருந்தது. அதுக்காக தான் நம்ம தெளிவுபடுத்துகிறோம். இது நம்ம வைக்கலங்க, தாய்லாந்து நாட்டில் பரிந்துரைக்கப்பட்ட பெயர் தான் இந்த பெயர் மோந்தா என்று வைக்கப்படுகிறது. ஆகவே அந்த பெயரை தான் இந்த புயலுக்கும் வைக்க போறாங்க. அப்போ இந்த புயலுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நம்ம சொல்றோங்க, காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே தான் இருக்க போகுது. அப்போ காற்றுடைய வேகம் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா வங்கக்கடல்ல உருவாகி இருக்கிற தாழ்வு பகுதி படிப்படியாக வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். கடைசியாக மோந்தா புயல் என்ற ஒரு புயல் சின்னமாக வங்கக்கடல் பகுதிகளில் உருவெடுக்கும். அப்போ நமக்கு கடல் பகுதிகளில் நூத்தி பத்துல இருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான ஒரு சூறாவளி காற்று பொறுத்தவரை வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இந்த புயல் சின்னம் பொறுத்தவரை ரொம்ப அதிதீவிர புயலாக இல்லாவிட்டாலும் அந்த ஆரம்ப கட்டத்துல நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த தொண்ணூறு கிலோமீட்டருக்கு மேல காற்று வீசும் ஒரு புயல் சின்னமாகவே நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது மேல போச்சுன்னா அது தீவிர புயலாக கருதப்படும். ஆனா இது அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக வாய்ப்பில்லை. தற்போது நிலவரப்படி நூத்தி பத்துல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது இந்த காற்றுடைய வேகத்தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அதே மாதிரி என்னதான் நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி உருவானாலும் புயல் சின்னம் உருவானாலும் எங்க கரையை கடக்க போகுது அப்படிங்கிற மிக முக்கியமான தகவல் நம்ம தெரிஞ்சாகணும். அப்போ எந்த பகுதிகளில் இது கரையை கடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நகரக்கூடிய திசை பொறுத்தவரை வடமேற்கு திசை நோக்கி நகரும். பெரும்பாலும் இது வந்து வடமேற்கு திசை நோக்கி நகரும் போது என்ன ஆகும் அப்படின்னா தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்போ வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் போது தெற்கு ஆந்திராவை நோக்கி நகரும். அப்போ நமக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் கனமழை தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்ல நேற்றைய தினங்களை நம்ம பார்த்தோம். இருபத்தாறு இருபத்தி ஏழு தேதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும். அநேக இடங்களில் கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதுமாக இந்த மழை பொழிவு உறுதியாக இருக்கும். சில மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் மழை வராதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இந்த தாழ்வு மண்டலம் மற்றும் புயல் சின்னம் பொறுத்தவரை தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்றதுனால டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல இப்போ மழை இருக்காது அப்படின்னா, அதாவது சுத்தமாக நமக்கு மழை இல்லாமலாம் இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையாவது கண்டிப்பாக பதிவாகும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் வெள்ள அபாய எச்சரிக்கை கிடையாது. ஓரளவு மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள், Madurai முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழை, மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால் மட்டுமே நமக்கு வந்து இந்த பகுதிகளில் இருக்கும். சரி, அப்போ எங்கே தாங்க நமக்கு வந்து மிக கனமழையெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். கனமழை எச்சரிக்கை நீங்கள் தேதி முதலாவது குறிச்சிக்கோங்க. எந்தெந்த தேதியில நமக்கு இந்த கனமழை வரும் அப்படிங்கிற தகவல் நீங்கள் முதல்ல குறித்து கொள்ளுங்க. தமிழகத்தில் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பரவலாக கடலோர மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். ஒருவேளை கடைசி நிமிஷத்துல இந்த புயல் திசை மாறி Chennai யில கரையை கடந்தாலோ அல்லது சென்னைக்கு அருகே கரையை கடந்தாலோ Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மிக மோசமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் உஷார் நிலையில கண்டிப்பா இருக்கணும். என்னதான் இந்த புயல் தற்போது ஆந்திரா தெற்கு ஆந்திராவை நோக்கி நகரும் என்று கணிக்கப்பட்டாலும் நம்ம வந்து அலர்ட்டா இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா கடலோர பகுதிகள் குறிப்பா சென்னைக்கு அருகே தான் போக போகுது. ரொம்ப தூரத்துல இது வந்து கரையை கடக்க போறது இல்லை. சென்னைக்கு அருகேங்கிறதுனால கடைசி நிமிஷத்துல இதனுடைய திசை மாற்றங்கள் ஏதேனும் ஏற்பட்டுச்சு அப்படின்னா மொத்தமா நம்ம மாட்டிப்போம். அதனாலதான் இந்த புயல் தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்ந்தாலும் சற்றே ஒரு உஷார் நிலை Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம் வரைக்கும் கொஞ்சம் ஒரு உஷார் நிலை தேவைப்படுகிறது. அதனால மக்கள் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. சொல்லக்கூடிய தேதிகளை இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ளுங்க.
என்னதான் நமக்கு வந்து டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் மிதமானதுலேருந்து கனமழை வந்தாலும் இந்த நான்கு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு எதிர்பார்க்கிறோம். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழையானது எதிர்பார்ப்புகள் இருக்கு. அடுத்த வாரத்தில் ஓரளவு நமக்கு அந்த பதினஞ்சு சென்டிமீட்டர் அந்த மாதிரி நமக்கு ஒரு மிக கனமழையாக பதிவாகும் இந்த நான்கு மாவட்டத்திலையும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். மிக கனமழை பொறுத்த வரைக்கும் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட இந்த மாவட்டங்களில் மட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி இந்த புயல் தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அதற்காக நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துகிட்டு போக முடியாது. அதுதான் நம்ம திருப்பி சொல்லியிருக்கிறோம். இந்த புயல் பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலவரப்படி முழுமையாக, அதாவது முழுமையாக தமிழகத்தில் கரையை கடக்காது. ஆனால் தமிழக கடற்கரை ஒட்டி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதே மாதிரி தான் அந்த கடந்த தாழ்வு பகுதி நம்ம பார்த்தோம். கடந்த முறை வந்த தாழ்வு பகுதியும் தமிழக கடற்கரை ஒட்டி வந்து, ஆனால் அது முழுமையாக தமிழ்நாட்டில் கரையை கடக்கலை. போன தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் முழுமையாக கடக்கலை. ஆனால் தமிழக கடற்கரை ஒட்டி வந்ததுனால எவ்வளவு மாவட்டங்களில் மழை வந்து பதிவாச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆகவே இதே அதுவும் இதே போல தொடர்ந்து நமக்கு அந்த தமிழக கடற்கரை ஒட்டி போகும் அப்படிங்கிறதுனால குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் வந்து மிதமான மழை மட்டுமே வரும் நாட்களிலும் தொடரப்போகுது. Madurai முதல் குமரி வரையும் மிதமான மழை தான். மயிலாடுதுறையிலேருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவும் மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே இருக்கும். நீலகிரி, Coimbatore, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஆகவே நமக்கு எந்தெந்த மாவட்டங்கள் எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வரும் நாட்களில் இந்த புயலை குறித்து இன்னும் மிக தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்க்க முடியும். ஆகவே இன்னைக்கு நம்ம எல்லாமே நம்ம தெரிந்து கொண்டோம். புயலுடைய பெயர், எத்தனை கிலோமீட்டர் வேகம், எந்த பகுதியில் கரை கடக்க வாய்ப்பு இருக்குது, தமிழ்நாட்டில் மழை எந்த அளவுக்கு தீவிரமாகும் என்கிற எல்லா தகவலையும் நம்ம கேட்டு தெரிந்து கொண்டோம். ஆகவே அடுத்தடுத்து வரக்கூடிய வானிலை அறிக்கையிலும் இதை குறித்து இன்னும் நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.